செல்வி ஹாய் காயத்ரி என்ன திடீர் விசிட் தமிழ் செல்வி உன்கிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் ஹெல்ப்பா என்கிட்ட என்ன ஹெல்ப் நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போறேன் நல்லா படிச்சிருக்கேன் பட் எக்ஸாம் எப்படி நடக்கும் என்னென்ன கேட்பாங்க இதெல்லாம் நினைச்சாலே பயமா இருக்கு அதுக்கு நான் என்ன பண்ணனும் நீ அந்த பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி இப்ப கவர்மெண்ட்ல வேலை செய்யற இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படி நடக்குது பரீட்சை எழுதறப்போ நாம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது இதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணா நான் தைரியமா எக்ஸாம் எழுதிருவேன் இவ்ளோ தானா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரொம்ப தெளிவான விதிமுறைகளோட நடத்துறாங்க தேர்வு எழுதுறவங்களுக்காக டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லயும் யூடியூப்லயும் ஒரு படமே வெளியிட்டிருக்காங்க பாக்கலாமா ஆ கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுபவர்களுக்கான வழிமுறைகள் தேர்வர்கள் தேர்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால அதாவது கண்டிப்பா காலையில எட்டு முப்பது மணிக்கு தேர்வு மையத்துக்கு வந்துடணும் தேர்வு தொடங்குவதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்னாலேயே கேட்ட க்ளோஸ் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் என்ன காரணம் சொன்னாலும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க சார் எக்ஸாம் எழுதணும் முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்ட க்ளோஸ் பண்ணும் மணி ஒன்பது அஞ்சாச்சு சாரி சார் லேட் ஆயிடுச்சு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுமா தேர்வாணைய உத்தரவு நடக்க முடியும் ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால தேர்வு மையத்துல இருக்கிற டிஸ்பிளே போர்டுல உங்களோட நம்பரை பார்த்து அந்த ஹாலுக்கு போகணும் ஹால் டிக்கெட் பென் அதோட தேர்வு கூட நுழைவு சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதாவது ஒரு அடையாள சான்றிதழை மட்டும் தேர்வு கூடத்திற்கு எடுத்து வர வேண்டும் தேர்வு கூடத்துக்குள்ள மொபைல் போன் லேப்டாப் கால்குலேட்டர் இந்த மாதிரி எந்த எலக்ட்ரானிக் பொருட்களையும் எடுத்துக்கிட்டு போகக்கூடாது மருந்து எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா அதை அதை தான் வைக்கணும் யாராவது அதுக்கு தேர்வு மையமோ பொறுப்பேற்காது இந்த தேர்வுக்காக உங்களுக்கு ஹால் இருக்கிற வழிமுறைகளை முதல்ல படிக்கணும் எக்ஸாம் ஹால்ல ஓஎம்ஆர் விடைத்தாள் கொடுப்பாங்க இந்த விடைத்தாள்ல இரண்டு பக்கங்கள் இருக்கும் இந்த விடைத்தாள்ல எந்த பக்கத்திலயும் தேவையற்ற குறிப்புகள் எழுதுவதோ குறியீடுகள் செய்வதோ சேதப்படுத்தவோ கூடாது அப்படியே ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது ஆகிவிடும் ஓஎம்ஆர் விடைத்தாளின் இரண்டாம் பக்கத்துல தரப்பட்டிருக்கிற அறிவுரைகளை படிச்சிட்டு கீழ் பக்கத்துல தரப்பட்டுருக்கற கட்டத்துல தேர்வு எழுதுறதுக்கு முன்னால கையெழுத்து போடணும் ஓஎம்ஆர் விடைத்தாளோட பக்கம் ஒண்ணுல ரெண்டு பகுதி இருக்கு பகுதி ரெண்டுல பிரிண்ட் ஆகியிருக்குற உங்களோட ஃபோட்டோ பெயர் பதிவு எண் பாடம் தேர்வு மையம் மற்றும் கூடத்தின் பெயர் தேதி இந்த விவரங்கள்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கணும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஸ்டின் பேப்பர்ல பிரிண்ட் சரியா இருக்குதா பேஜ் நம்பர் மிஸ் ஆகாம இருக்குதா இதெல்லாம் தரவா செக் பண்ணிக்கோங்க நீங்க ஏதாவது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது இந்த ஏதாவது தவறு இருந்தால் உடனடியா தேர்வு கூட கண்காணிப்பாளர்கிட்ட தெரியப்படுத்தணும் தேர்வு தொடங்குறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வினாத்தாள் புக் கொடுப்பாங்க ஏதாவது குறைபாடு இருக்கும் பட்சத்தில் தேர்வு கண்காணிப்பாளர்கிட்ட வினா தொகுப்பில் எவ்வித குறைபாடுகளும் இல்லை என்பதை உறுதி செய்த பின்னரே வினா தொகுப்பில் உள்ள எட்டு இலக்க எண்ணினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் அதற்குரிய இடத்தில் எழுத வேண்டும் உங்களுடைய வினாத்தாளில் உள்ள நம்பரை ஓஎம்ஆர் விடைத்தாள்ல எழுதணும் நீங்க எழுதின நம்பரை அந்தந்த நம்பர் உள்ள கட்டத்துல கருப்பு மையால ஷேட் பண்ணணும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க மனசுல பதிவு பண்ணிக்கணும் கருப்பு கலர் பால் பாயிண்ட் தான் நீங்க யூஸ் பண்ணணும் பென்சிலை உபயோகப்படுத்த கூடாது ப்ளூ கலர் பேனாவாலேயோ இல்ல வேற கலர் பேனாவாலேயோ இல்ல இங்க் பேனாவிலேயோ எழுதுனா உங்களோட விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் அதனால கருப்பு கலர் பால் பாயிண்ட் பேனாவை கூடுதலாவே கையில வச்சுக்குங்க வினா தொகுப்பு எண்ணை ஓஎம்ஆர் அதற்குரிய எட்டு இலக்க கட்டத்தில் மிக கவனமாக எழுத வேண்டும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் அதற்குரிய கட்டத்தில் எழுதப்பட்ட எண்களை அதற்கு கீழே உள்ள வட்டங்களில் முறையே மிக கவனமாக ஷேட் செய்ய வேண்டும் என்பதை தேர்வர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் எண்கள் ஒன்றில் ஆரம்பித்து பூஜ்ஜியத்தில் முடிகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் வினா தொகுப்பு எண் எழுதுவதற்கு வழங்கப்பட்ட கட்டங்களில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ அல்லது பகுதி அளவு எழுதப்பட்டிருந்தாலோ விண்ணப்பதாரர் பெற்ற மொத்த மதிப்பெண்களில் இருந்து ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கப்படும் வினா தொகுப்பு எண்ணை விடைத்தாளில் அதற்குரிய இடத்தில் சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும் நீங்கள் எந்த வட்டங்களை நிரப்பியுள்ளீர்களோ அதுவே இறுதியானதாகும் வினா தொகுப்பு எண் சரியாக எழுதப்பட்டிருந்து அதற்குரிய வட்டங்கள் நிரப்பாமல் விடப்பட்டிருந்தாலோ அல்லது தவறாக நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது முறையற்று நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்படாமல் விடப்பட்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு வழங்கப்பட்ட வினா தொகுப்பில் அச்சிடப்படாத வேறு எண்களை வினா தொகுப்பிற்கான வட்டங்களில் நிரப்பப்பட்டிருந்தாலோ அல்லது வழங்கப்பட்ட வினாத்தாள் வரிசையின் வரம்பிற்கு உட்படாத வினாத்தாள் வரிசை எண் நிரப்பப்பட்டிருந்தாலோ விடைத்தாள் ஞாபகம் உங்களுடைய உள்ள நம்பரை எழுதணும் நிரப்பப்பட்டிருந்தாலும் இருக்கிற கேள்விகளையும் பதில்களையும் நல்லா படிச்சு மனசுல பதிய வச்சுக்கங்க அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் விடைத்தாள்ல இருக்கிற அத்தனை கேள்விகளுக்கும் தவறாம விடை அளிக்க வேண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க கருப்பு நிற பால் பாயிண்ட் பேனாவை தான் பயன்படுத்தணும் நீங்க விடை அளிக்கிறதுக்காக ஏ பி சி டி இ என ஐந்து வட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் சரியான விடைக்குண்டான கட்டத்துல ஷேட் பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விட தெரியலனா இ என்ற வட்டத்தை அவசியம் ஷேட் பண்ணணும் ஏனெனில் தவறான வழிமுறைகளை தடுக்கும் விதமாகவும் நேர்மையான தேர்வர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்துடன் தேர்வாணையம் இந்த முடிவினை எடுத்துள்ளது ஒவ்வொரு கேள்விக்கு ஒரு பதில் மட்டுமே விடையாக இருக்க வேண்டும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டு அவற்றுள் ஒரு விடையானது சரியானதாகவே இருந்தாலும் அந்த கேள்விக்கான விடை தவறானதாக கருதப்படும் நீங்க வட்டத்துல ஷேர் பண்ணாம இந்த மாதிரி டிக் மார்க் பண்றதோ இன்டூ பண்றதோ டாட் பண்றதோ பகுதியாக ஷேட் பண்றதோ உள்ளுக்குள்ள வட்டம் போட்டாலோ நீங்க நல்லா படிச்சிருந்து சரியான விடையாக இருந்தாலும் இந்த மாதிரி குறியீடு செஞ்சா உங்க விடைத்தாள் இன்வாலிட் ஆகிவிடும் அதனால சரியான முறையில வட்டத்தை முழுமையா ஷேட் பண்ணணும் ஒவ்வொரு கேள்விக்கும் விடை அளிக்கிறப்போ ஒரே ஒரு சரியான விடைய மட்டும்தான் நிரப்பணும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாமல் இருந்தால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களில் இருந்து இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும் பக்கம் ஒன்றில் அனைத்து கேள்விகளுக்கும் விடை அளித்த பின்னர் அந்தந்த காலத்திற்கு கீழ் எத்தனை ஏ எத்தனை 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 பி சி டி விடையாக குறித்து உள்ளீர்கள் என கணக்கிட்டு எழுத வேண்டும் அதன் பிறகு முதல் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினேழு இரண்டாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினான்கு மூன்றாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும் பதினேழு பிளஸ் பதினான்கு முப்பத்தி ஒன்று பிளஸ் பதினாறு நாற்பத்தி ஏழு இந்த கூட்டுத் தொகையான நாற்பத்தி ஏழை பிரிவு மூன்று ஏ ல் உள்ள ஏ கட்டத்தில் நிரப்ப வேண்டும் பூஜ்ஜியம் நான்கு ஏழு என்று நிரப்ப வேண்டும் பின்னர் முதல் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான இரண்டாம் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு மூன்றாம் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும் பத்தொன்பது பிளஸ் பதினாறு முப்பத்தி ஐந்து பிளஸ் பதினாறு ஐம்பத்தி ஒன்று கூட்டுத் தொகையான ஐம்பத்தி ஒன்றை பிரிவு மூன்று ஏ உள்ள பி கட்டத்தில் நிரப்ப வேண்டும் அதுபோல முறையே மூன்று காலங்களில் உள்ள சி மூன்று காலங்களில் உள்ள டி மூன்று காலங்களில் உள்ள இ ஆகியவற்றை கூட்டிக் கொள்ளவும் பின்னர் அந்த கூட்டுத் தொகையை பகுதி இரண்டில் பிரிவு மூன்று ஏ உள்ள சி ஆகிய கட்டங்களில் அந்தந்த கூட்டுத்தொகையை எழுத வேண்டும் அதன் பிறகு பிரிவு மூன்று பி யில் அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும் இந்த ஏ பி சி இவைகளின் கூட்டுத் தொகை அதாவது ஏ நாற்பத்தி ஏழு பி ஐம்பத்தி ஒன்று சி ஐம்பத்தி இரண்டு டி முப்பத்தி ஒன்பது இ பதினொன்று இவைகளின் கூட்டுத் தொகை வழங்கப்பட்ட வினா தொகுப்பில் உள்ள வினாக்களின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்க வேண்டும் இதற்காக தேர்வு நேரத்திற்கு பின் பதினைந்து நிமிடங்கள் கூடுதலாக வழங்கப்படுகிறது ஓ விடைத்தாளின் பகுதி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏ பி சி டி மற்றும் இ ஆகியவற்றின் மொத்த எண்ணிக்கை தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தாலோ நிரப்பப்படாமல் விட்டிருந்தாலோ தேர்வரால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களில் இருந்து இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும் எல்லாரும் நல்ல கவனமா டோட்டல் பண்ணுங்க இதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற மார்க்ல இருந்து ரெண்டு மார்க் உங்களுக்கு கழிச்சிருவாங்க தேர்வு முடிந்த பின்னர் ஓ எம் ஆர் விடைத்தாளில் பகுதி இரண்டு பிரிவு நான்கில் கையெழுத்து கண்டிப்பாக போட வேண்டும் கையொப்பம் இடாத பட்சத்தில் அவரது விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் அனைத்து கேள்விகளுக்கான விடைகளை அளித்த பின்னர் உங்களது இடது கை பெருவிரல் ரேகை பகுதி கீழ்பக்கத்தில் தேர்வர் பெற்ற மொத்த மதிப்பெண்களில் இருந்து இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் பதித்த பிறகு ஓஎம்ஆரின் வேறு எந்த இடத்திலும் மை பட்டுவிடாதபடி தேர்வர்கள் கவனமாக கையாள வேண்டும் மாறாக கைரேகை வைக்கும் இடத்தில் கையொப்பமிட்டால் உங்களது தேர்வர்கள் கையெழுத்திட்டு கையெழுத்திட்டு இருக்கிறார்களா கைரேகை பதிவு செய்து இருக்கிறார்களா என்பதையும் உறுதி செய்த பின்னர் கண்காணிப்பாளர் பக்கம் ஒன்று பகுதி இரண்டில் ஒரு கையொப்பத்தையும் அதைத் தொடர்ந்து பக்கம் இரண்டில் ஒரு கையொப்பத்தையும் ஆக இரண்டு கையொப்பங்கள் இட உங்கள் விடைத்தாளில் நீங்கள் குறித்துள்ள அனைத்து விவரங்களுக்கும் நீங்கள் மட்டுமே பொறுப்பாவீர்கள் எனவே விவரங்கள் சரியாக உள்ளனவா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் தேர்வு முடிந்தவுடன் ஓஎம்ஆர் விடைத்தாளை அரை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைத்து விட்டேன் என்பதற்கு சான்றாக தேர்வர் மீண்டும் ஒரு கையொப்பத்தினை வருகை தாளில் அதற்கான இடத்தில் இட வேண்டும் தேர்வு முடிந்த பின்னர் தங்களுக்குரிய ஓஎம்ஆர் கண்டிப்பாக கண்காணிப்பாளரிடம் ஒப்படைத்து விட்டுதான் செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறார்கள் தேர்வுக்கு நன்றாக படித்து உங்களை தயார்படுத்திக் கொள்வதுடன் இந்த அறிவுரைகளையும் சரியாக பின்பற்றி தேர்வு எழுதுங்கள் நன்றி வணக்கம் இப்போ நல்லா புரிஞ்சுதா ரொம்ப முக்கியமான விஷயம் ஆயித்ரே தேர்வானையும் தரவரிசைப்படி தான் ஆர்டர் அனுப்புவாங்க இடைத்தரகர்கள் மூலம் தவறான வழியில போய் ஏமாந்துட வேண்டாம் அப்படி யாராவது ஏமாந்துட்டாங்கன்னா அதுக்கு தேர்வானையும் பொறுப்பாகாது பயத்தெல்லாம் விட்டுட்டு தைரியமா எக்ஸாம் எழுது ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ